வணக்கம், big topic with Karthick MaayaKumar. ஒரு வழியா ரஷ்யா நினைச்சதை ukraine ல சாத்தியப்படுத்திட்டாங்க. நினைச்சா மாதிரியே 4 நிலப்பரப்புகளை ரஷ்யா சொந்தம் கொண்டாடிடுச்சு வாக்கெடுப்பு மூலமா. இதை பத்தியும் UNSCல காராசாரமான விவாதங்கள் நடந்திருக்கு. அதை பத்தியும் இந்தியாவும் சைனாவும் ஒரு நிலைப்பாடை எடுத்திருக்காங்க. யாருமே எதிர்பார்க்காத நிலைப்பாடை கண்டிப்பாக தான் இருக்கும். இதை பத்தி தான் பேச போற நிகழ்ச்சியில போலாம். ஒட்டுமொத்த ukraine ஐயும் பிடிச்சிடலாம் அப்படின்ற தாட் ப்ராசஸ்ல தான் ரஷ்ய வீரர்கள் முதல்ல ukraine உக்குள்ள களம் இறங்குனாங்க. அப்படியே அவங்க கொஞ்சம் கொஞ்சமா நிலப்பகுதியில பிடிக்கவும் ஆரம்பிச்சாங்க. ஆனா ஒரு 2 மாதத்துல அவங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு, ஓஹோ யுக்ரைனியர்கள் கிட்ட அதிநவீன ஆயுதங்கள் வந்துகிட்டே இருக்கு மேற்குலக நாடுகள் கிட்ட இருந்து, நம்மளால பெருசா தாக்கு பிடிக்க முடியாம போயிடும்னு சொல்லிட்டு இந்த பார்டரை ஒட்டின பகுதிகள் இருக்குல்ல ukraine ல, அதை மட்டும் நம்ம கேப்சர் பண்ணலான்ட்டு ரஷ்யா ஒரு இறுதி முடிவுக்கு வராங்க. அந்த முடிவை அப்படியே செயல்படுத்தி இந்த எல்லையோரமா இருக்கிற பகுதிகள் எல்லாத்தையும் கேப்சர் பண்ணிட்டாங்க. அதுல குறிப்பிட்ட 4 பகுதிகள் பார்த்தீங்கன்னா டோனட்ஸ்க், லூஹான்ஸ்க், ஜாபரோஷியா, கெர்சான், இந்த 4 பகுதிகள் தான். இந்த 4 பிராந்தியங்களையும் ரஷ்யாவோடு இணைக்கலாமா வேணாமா இது சார்ந்த ஒரு பொது வாக்கெடுப்பை 5 நாட்கள் வரைக்கும் ரஷ்யா கண்டக்ட் பண்ணுச்சு. அவங்க நடத்துற தேர்தல் இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டிருக்காங்க, இவ்வளவு உயிர்கள் அங்க பறி போயிருக்கு, ஏதோ வாக்கெடுப்புல மக்கள் சொல்லிட்டாங்கன்ற ஒரே காரணத்துக்காக ரஷ்யா அந்த 4 நிலங்களையும் ukraine கிட்ட கொடுத்துருமா என்ன? புரியுதா உங்களுக்கு? இவங்களே எல்லாத்தையும் பண்ணிட்டு இவங்களே வாக்கெடுப்பு நடத்துறாங்கன்னா ரிசல்ட் யார் சொல்லுவா? இவங்களே தான் சொல்லுவாங்க. அப்ப அந்த ரிசல்ட் எப்படி இருக்கும்? ஓகே, நான் ரஷ்யா குற்றம் சுமத்துறேன்னு நினைக்காதீங்க, அரசியலை பேஸ் பண்ணி சொல்ற அவ்வளவுதான். அவங்க எப்படி நீங்க முடிவு பண்ணிக்கங்க. இது மாதிரி அந்த 4 பிராந்தியங்கள் சார்ந்த வாக்கெடுப்பு நடந்துச்சுலங்க. இந்த வாக்கெடுப்பு முடிவை ரஷ்ய அதிபர் விளாடிமிர் PUTIN அதிகாரப்பூர்வமா அறிவிச்சாரு. அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? நாம நினைச்ச மாதிரியே யுக்ரைனிய மக்கள் நமக்கு ஆதரவா இருக்காங்க. இதெல்லாம் சொன்னது ரஷ்ய அதிபர் விளாடிமிர் PUTIN. நமக்கு ஆதரவா இருக்காங்க, அந்த 4 பிராந்தியங்களையும் ரஷ்யாவோடு நான் இணைக்கிறேன் அப்படின்னு அதிகாரப்பூர்வமா அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. ukraine russia கான்ஃபிளிக்ட்ல மிகப்பெரிய பிரேக் த்ரூன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அறிவிப்பு தான். இது கூட சேர்ந்து நிறைய விஷயங்களை சொன்னாருங்க அவரு. இந்த 4 பகுதிகளை இனிமே வேற யாருக்கும் சொந்தமானது கிடையாது, ரஷ்யாவுக்கு மட்டும் சொந்தமான நிலப்பகுதிகள், இதை நான் அதிகாரப்பூர்வமா பிரகடனப்படுத்துறேன்னு அறிவிச்சிட்டாப்ல. அதுக்கப்புறம் தான் மேற்குலக நாடுகளை வச்சு செய்ய ஆரம்பிச்சாரு. இது மாதிரி மேற்குலக நாடுகள்லாம் உலகம் முழுக்கவே போதைப் பொருளை பரப்புனாங்க, மக்களை அடிமைப்படுத்தணும், காலனித்துவத்தை கீழே வச்சிருக்கணுன்றதுக்காக என்ன எக்ஸ்ட்ரீம் வேணாலும் போனாங்க. உதாரணத்துக்கு ஆசிய நாடுகளை அல்சாட்டியம் பண்ணாங்க, இந்தியாவில இருந்து கூட கொள்ளையடிச்சிட்டு போனாங்கன்னு அவ்வளோ ஓப்பனா சொன்னாருங்க. அப்பேற்பட்ட மேற்குலக நாடுகள் பண்ற எல்லா விஷயத்தையும் மக்கள் உற்று நோக்கணும், அவங்க அவங்க வேலை ஆகணுன்றதுக்காக யாரை வேணாலும் என்ன வேணாலும் பண்ணுவாங்க, யாரோட சித்தாந்தத்தை வேணாலும் புரட்டி போடுறதுக்கு அவங்க வேலை பார்ப்பாங்க. குறிப்பா நிறவெறிய தூண்டுறதுக்கு கூட அவங்க யோசிக்க மாட்டாங்க, அது கூட பண்ணியிருக்காங்கன்னு இப்படி ஓப்பனா அடிச்சாரு. இது எல்லாம் சொல்லி முடிச்ச பிற்பாடு ஒரு சைனிங் செரிமனி ஒன்று நடந்துச்சு. அதான் அந்த 4 பிராந்தியங்களையும் ரஷ்யாவோட இணைச்சிட்டாரு பார்த்தீங்களா. ஆனா சுயாட்சி மாதிரி தான் போக போது, அதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் அதிகாரப்பூர்வமா சொல்லலை, பட் அந்த டவுட் இருக்கு நம்மளுக்கு. இந்த 4 பிராந்தியங்களுக்கு 4 நிர்வாகிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 ஹெட்டை கூட்டு வந்தாங்க.
அவங்க எல்லாம் ஸ்டேஜில் இருக்காங்க. சைனிங் செரிமனி முடிஞ்சதும் விளாடிமிர் PUTIN அவர்கள் அந்த 4 பேருக்கும் நடுவில் வந்து நிற்கிறாரு. இவங்க எல்லாரோட கைகளும் ஏதோ ஒற்றுமை குறி காட்டுற மாதிரி முன்னாடி நிறுத்திட்டாங்க. எல்லார் கைகளும் பிணைக்கப்பட்டிருக்கு. அங்கதாங்க கீழே இருந்த கிரௌடு எல்லாருமே எழுந்து நின்னாங்க. அப்ளாஸ் அடிக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு ஷவுட்டிங்கை முன் வச்சாங்க. இந்த ரஷ்யா அப்படின்னு நம்ம குறியில சொல்றல, இதை நெடில சொன்ன எப்படி இருக்கும்? ரசியானு இந்த வார்த்தையை அப்படியே பாட்டா பாடினாங்க எல்லாருமே. PUTIN முதற்கொண்டு இதை பண்ணாராங்க. இவ்வளவு சந்தோஷமா இருந்தாங்க அந்த ஒரே ஒரு செரிமனி சார்ந்து. இப்ப நமக்கு அடுத்து எழுந்திருக்க மிகப்பெரிய கேள்வி, இந்த 4 பகுதிகள் இருக்கே, டோனட்ஸ்க், லூகான்ஸ்க், கெர்சான் அண்ட் ஜாபரோஷியா, இந்த 4 பகுதிகளையும் உலக வரைபடத்துல ரஷ்ய பகுதிகளா மாத்திட்டாங்களா அப்படின்ற டவுட் தான் உங்களுக்கு வரும். எப்படி மாத்துவாங்க? கூகுள் மேப் யாரோட நிறுவனம்? அமெரிக்காவோட நிறுவனம். அங்கதான் தலைமை கொண்டு இயங்கிட்டு இருக்கு. ஆனா சர்வீஸை மட்டும் உலகம் ஃபுல்லா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க இந்த 4 பகுதிகளையும் ரஷ்யான்னு சொல்லி வரைபடத்துல கொண்டு வர வாய்ப்பே இல்லை. இதை நான் அடிச்சு சொல்றேன், வெயிட் பண்ணி பாருங்க, இதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனா ரஷ்யாவோட ஃபர்ம்ஸ்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அவங்க இனிமேல் கண்டிப்பா இந்த 4 பகுதிகளையும் ரஷ்யாவோட பகுதிகளை தான் பார்ப்பாங்க. ஏன்னா கொஞ்சம் நஞ்ச நிலப்பரப்பு கிடையாதுங்க. கிட்டத்தட்ட ukraine நிலப்பரப்புல இருந்து 15% நிலப்பரப்பு தான் ரஷ்யா இப்போ தங்களுக்கு சொந்தமானதுன்னு சொந்தம் கொண்டாடி இருக்காங்க. அதுவும் அங்க ஃபுல்லா சோல்ஜர்ஸை நிலைநிறுத்தி அந்த இடத்த ஃபுல்லா இப்ப பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா யுக்ரைனும் எப்ப வேணாலும் உள்ள வந்து புகலாம், அந்த அளவு வாய்ப்பு இருக்கு. நிலைமையை பார்த்தீங்களா? இவ்வளோ நாளாக நம்ம கண்டென்ட் பண்றப்ப ukraine நிலப்பரப்புன்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆனா இதுக்கப்புறம் ரஷ்ய நிலப்பரப்புன்னு சொல்ல போல இருக்கு. யுக்ரைனுக்கு அந்த நிலப்பரப்புகளுக்கு சம்மந்தமே இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. இப்போ ஆல்ரெடி 2014 வருஷமே கிரைமியாவை பிடிச்சாங்க ரஷ்யன்ஸ். இப்போ அதோட நீட்சியா தான் இவ்வளோ பகுதிகளை பிடிச்சிட்டு இனிமேல் ரஷ்யாவோட பாதுகாப்புக்கு பெருசா அச்சுறுத்தல் இல்லை அப்படின்றாங்க. ஓகே, இதுக்கு நடுவுல UNSC, United Nation Security Council இருக்குல்ல, ஐநா பாதுகாப்பு சபை, இங்க ஒரு தீர்மானம் கொண்டு வரப்படுதுங்க அமெரிக்கா தலைமையில. ஏன்னா ரஷ்யா ஒரு தப்பான முன்மாதிரியா மாறிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அமெரிக்கா இந்த வேலையை பார்த்துச்சு. நாளை பின்ன ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாடை பிடிக்கல அப்படின்னா அவங்க பாட்டுன்னு உள்ள இறங்கி அந்த நாட்டை மிரட்டியோ இல்லை இது போல ஸ்பெஷல் மிலிட்டரி ஆபரேஷன் முன்னெடுத்தோ நிலப்பரப்பை எடுத்து அவங்க நாட்டு கூட இணைச்சிட்டாங்கன்னா இது தப்பான முன்மாதிரி, எல்லா நாடுகளும் இதை பண்ண ஆரம்பிச்சிடும், இதை நம்ம ஆரம்பத்தில் தடுக்கணும்னு சொல்லிட்டு UNSCல அமெரிக்கா தலைமையில கண்டன தீர்மானம் கொண்டு வரப்பட்டுச்சு. அந்த தீர்மானத்துல சொல்லப்பட்டிருந்த விஷயங்கள்ல மிக முக்கியமான 2 விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த புதிய மாற்றம் இருக்குல்ல, வரைபடத்திலேயே ரஷ்யாவோட நிலப்பரப்புகள்னு சொல்லிட்டு அந்த குறிப்பிட்ட 4 யுக்ரைனிய நிலப்பரப்புகளை குறிக்கிறது. இந்த புதிய வரைபடத்தை உலக நாடுகள் அங்கீகரிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மொதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, ரஷ்ய படை உடனடியாக யுக்ரைன்ல இருந்து வாபஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஏற்கனவே 4 பகுதிகளை பிடிச்சிட்டீங்க, விட்டா நீங்க இன்னும் யுக்ரைன்ல பல பகுதிகளை பிடிச்சிட்டு அதுக்கு ரெஃபரண்டம் நடத்துவீங்க, வேலைக்காவது உடனடியாக வெளியே போங்கன்னு சொல்லிட்டு தான் அந்த கண்டன தீர்மானத்துல குறிப்பிட்டிருந்தாங்க. தீர்மானம் எங்க வருது? ஐநா பாதுகாப்பு சபையில. அதுல எவ்வளவு உறுப்பினர்கள்? ஒட்டுமொத்தமே 15 உறுப்பினர்கள் தான். அதுல 5 உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா பெர்மனன்ட் மெம்பர்ஸ், மிச்சம் இருக்க 10 உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா நான் பெர்மனன்ட் மெம்பர்ஸ். இதுக்கு நடுவுலங்க இந்த தீர்மானம் கொண்டு வரப்படுறதுல அந்த நேரத்துல ரஷ்ய தரப்புல இருந்த பிரதிநிதி பயங்கரமா பேசினார். அவர் என்னென்ன சொன்னார்னா, தீர்மானத்துக்கு அனுமதியை கொடுக்கவே கூடாதுங்க அப்படின்னு ஷவுட் பண்ணாரு.
ரஷ்யா ஒரு நிரந்தர உறுப்பு நாடு. அந்த 5 பெர்மனன்ட் மெம்பர்ஸ்ல ரஷ்யா முக்கியமானது, மறந்துடாதீங்க. ரஷ்யா ஒரு நிரந்தர உறுப்பு நாடு. அப்படி இருக்கிறப்ப எப்படி ஒரு நிரந்தர உறுப்பு நாடுக்கு எதிராக கண்டன தீர்மானத்தை கொண்டு வரலாம்? எங்களுக்கு எதிராக நீங்க இந்த அளவு பேசலாம், இதுக்கு முன்னாடி கண்டனம்லாம் பதிவு பண்ணதே கிடையாது இது போல நிரந்தர உறுப்பு நாடு ஒன்றுக்கு எதிராக. ஆனா ரஷ்யாவுக்கு எதிராக மட்டும் இத்தனை நாடுகள் வரீங்களே, இதுக்கு முன்னாடி நடந்தது இல்லையே, இப்ப மட்டும் ஏன் நடக்குது அப்படின்னு கேள்வி கேட்டாரு. இவ்வளோ ஆர்குமெண்ட்ஸ் போயிட்டு இருந்தா அதே நேரம் வாக்கெடுப்பும் நடக்குது. இதுல அந்த குறிப்பிட்ட தீர்மானத்துக்கு ஆதரவா 10 நாடுகள் வாக்களிச்சிடுச்சு. மொத்த உறுப்பினர்களே 15 நாடுகள் தான். அதுல 10 நாடுகள் வாக்களிச்சிட்டா இப்ப நீங்க என்ன நினைப்பீங்க? ஓகே, கண்டன தீர்மானம் நிறைவேறிடுச்சுன்னு நினைப்பீங்க. அங்கதான் ஒரு ட்விஸ்ட். நான் முதலே சொல்லிட்டேன், UNSCல இந்த வாக்கெடுப்பு நடக்குது. ஸோ வீட்டோ பவர் அப்படின்றது 5 நிரந்தர உறுப்பு நாடுகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த வீட்டோ பவர் வச்சிருக்க ஒரு நாடு தான் ரஷ்யா. அவங்க என்ன பண்றாங்க, இந்த தீர்மானம் செல்லுபடியாகாதுன்னு சொல்லிட்டு அந்த தீர்மானத்தை நிராகரிச்சிட்டாங்க. அவ்வளவுதான், அந்த தீர்மானத்தை கீழ் பண்ணிட்டாங்க, முடிஞ்சு போயிடுச்சு. இதுல இப்போ உங்க டவுட் வரும், ஓகேப்பா 10 நாடுகள் ஆதரவுன்னு சொன்னேன், அப்போ மற்ற நாடுகள்லாம் குறிப்பா இந்தியாவில் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை பத்தி இப்போ சொல்றேன். நம்ம இந்தியா, சைனா உட்பட கிட்டத்தட்ட 4 நாடுகள் இந்த வாக்கெடுப்பை புறக்கணிச்சிடுச்சு. நாம நியூட்ரலா இருக்கோம், அப்படியே இருந்துட்டு போயிடுவோம், எதுக்காக இந்த பக்கம் அந்த பக்கம் சாயணும்னு சொல்லிட்டு தான் இந்த முடிவு எடுத்திருக்காங்க. ஆனா ரஷ்யாவுக்கு ஒரு பெரிய ஷாக் என்ன தெரியுமா? சைனா எப்படி நமக்கு ஆதரவா வாக்களிக்காம புறக்கணிச்சிருக்கு அப்படின்ற ஷாக் தான். இதை எங்க கொண்டு போய் விட போகுதோ? அடுத்து என்ன நடக்கும் இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, ஐநா பொது சபை இருக்குல்லங்க, யுனைடெட் நேஷன் ஜெனரல் அசம்பிளி, அங்க வாக்கெடுப்பு நடத்தப்படும். அங்க உறுப்பினர்கள் எண்ணிக்கை மலை மாதிரி இருக்கும். அதுல வாக்கெடுப்பு நடத்தப்படுறப்ப கண்டிப்பா ரஷ்யாவுக்கு எதிராக தான் முடிவு கிடைக்கும். பார்க்கலாம், அந்த முடிவு கிடைச்சா அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு. யுக்ரைனோட 4 நிலப்பரப்புகள் ரஷ்யா வசம் போயிடுச்சுன்ற செய்தி வெளியே வந்ததும் அப்படியே UNSCல நெருப்பு பத்திக்க ஆரம்பிச்சது. தீர்மானம், கண்டன தீர்மானம் வரைக்கும் போனாங்க. அது அப்படியே எஸ்கலேட் ஆகி வந்துட்டு இருக்கு. இந்த எஸ்கலேஷன் இன்னும் கொஞ்சம் பெருசாகிற மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருக்குங்க. அது எங்க நடந்திருக்கு தெரியுமா? ஜாபரூஷியால. அந்த 4 பிராந்தியங்கள் சொன்ன பாருங்க, அந்த 4ல முக்கியமான பிராந்தியம் இந்த ஜாபரூஷியா, ரஷ்யாவோட கட்டுப்பாட்டுல இருக்கிற பகுதி. இங்க என்னன்னா, இந்த மக்கள் பயன்படுத்துற வாகனங்கள் இருக்குல்ல, இதை இலக்கா வச்சு ரஷ்யர்கள் இந்த ராக்கெட் தாக்குதலை முன்னெடுத்திருக்காங்க. அங்க இதுக்கு முன்னாடி யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ் இருந்தாங்க, சரி ஓகே, அதனால ஏதோ பண்ணாங்க, தப்பி தவறி சிவிலியன்ஸ் மேல பட்டிருக்கோம். ஆனா இப்ப ரஷ்யா தான் அந்த இடத்த ஃபுல்லா கண்ட்ரோல் பண்றாங்க. அப்படி இருந்தும் பொதுமக்கள் வாகனங்கள் மேல எதுக்காக ராக்கெட் தாக்குதல் மேற்கொள்ளப்படணும் அப்படின்ற கேள்வியை ukraine அரசு கேட்டுக்கிட்டு இருக்கு. அது மட்டுமா, இந்த தாக்குதல்ல 30க்கும் மேற்பட்டவங்க இப்ப பலியாகி இருக்காங்க. இது மிகைப்படுத்தப்பட்ட நம்பர்ஸ் கிடையாதுங்க, இது உண்மைதான். 30க்கும் மேற்பட்டவங்க அந்த காலத்துல உயிரிழந்திருக்காங்க, எல்லாருமே சிவிலியன்ஸ். 85க்கும் மேற்பட்டவங்க காயமடைஞ்சிருக்காங்க. இந்த பிணங்கள்லாம் இந்த குறிப்பிட்ட ஸ்பாட்ல ரோட்டு மேலேயே கிடக்கிற மாதிரி புகைப்படங்களும் வெளியாயிட்டு இருக்கு. அது ரொம்ப ரொம்ப டிஸ்டர்பிங்கான இமேஜா இருக்குன்றதுனால உங்ககிட்ட நான் அதை காட்டல, அவ்வளவுதான். ஓகே, இழந்த எல்லாத்தையும் நாங்கள் மீட்கிற வரைக்கும் சண்டையை நிறுத்த மாட்டோம்னு ukraine அபிஷியலா சொல்லிடுச்சு. இந்த 4 பகுதியில் ரஷ்யா இணைச்சது பார்த்தீங்களா, அந்த பகுதியில் மென்ஷன் பண்ணதை இவங்க சொல்றாங்க. இந்த யுக்ரைனோட கோபத்தை இன்னும் கடுங்கோபமா மாத்துற மாதிரி அமெரிக்கா ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்கு. 3 சீட்டு வேலை சொல்லுவோமே, தெளிவா பார்த்திருக்காப்ல. என்ன சொல்லுது அமெரிக்கா?
இதே மாதிரி தைரியமா இரு, யுக்ரைனை பார்த்து சொல்றாப்ல, இதே மாதிரி தைரியமா இரு, தொடர்ந்து ரஷ்ய வீரர்களை எதிர்த்து போரிட்டுக்கிட்டே இரு. நாங்க வேற உங்களுக்கு இப்போ எக்ஸ்ட்ரா ஆயுதங்களா கொடுக்கறது சம்பந்தமா பேசி முடிவு பண்ணிட்டோம். 7500 கோடி ரூபாய் மதிப்பிலான ஆயுதங்கள் உங்களுக்கு வந்து சேரும்னு அமெரிக்கா இப்ப சொல்லியிருக்கு. PUTIN அடிக்கடி சொல்லுவார்ல, நாங்க இந்த சண்டையை நிறுத்தணும்னு நினைச்சாலும் மேற்குலக நாடுகள் நிறுத்த விட மாட்டுதுன்னு. அந்த குற்றச்சாட்டுல எந்த அளவு உண்மை இருக்குன்றத மக்கள் நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். இதுக்கு நடுவில் ஃபின்லாந்து ஒரு வேலையை பார்த்துருக்குங்க. என்ன பண்ணிட்டாங்க, ரஷ்யாவுடனான ஃபின்லாந்து எல்லை இருக்குல்ல, அந்த பார்டர், அதை அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா ரஷ்ய மக்கள் ரஷ்யாலேருந்து வெளியே தெரிச்சு ஓடி வராங்க இந்த மிலிட்டரி மொபிலைசேஷன் பயத்தினால. இந்த ஒரு விஷயம் பெருசா போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நாளை பின்ன ஃபின்லாந்தை டார்கெட் பண்ணி russia என்ன பண்ணிடுச்சுன்னா பார்டர்ல இந்த ரெண்டு பயமும் ஒன்னா சேர்ந்ததுனால தான் ஃபின்லாந்து அவங்களோட பார்டர் க்ளோஸ் பண்ணிருக்காங்க, ரஷ்யாவுடனான பார்டரை. இதுக்கு நடுவில் நம்ம ஜெலன்ஸ்கி அவர்கள் சூசகமா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காருங்க. ஆனா இது சாதாரணமா எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயமே கிடையாது, அவ்வளோ பெரிய சூசகமான விஷயம் இது. ரஷ்யாவோட அதிபரே மாற போறாருன்னு சொன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அந்த மாதிரி விஷயத்தை தான் ஜெலன்ஸ்கி இப்ப சொல்லியிருக்காரு. அதுவும் அந்த நேட்டோட உறுப்பினராக மாறுற அந்த ப்ராசஸ் இருக்குல்ல, அதை இன்னும் உறுதிப்படுத்துற மாதிரி ஜெலன்ஸ்கி இந்த அப்ளிகேஷன் ப்ராசஸ்ல திரும்ப கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காருங்க. PUTIN எப்ப அந்த 4 பிராந்தியங்களும் ரஷ்யாவோட இணைஞ்சுதான் அறிவிச்சாரோ அந்த நேரத்திலேயே ஜெலன்ஸ்கி இந்த முடிவை எடுத்து கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாரு. அந்த டைம்ல தான் நான் சொல்ல போற இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. புட்டினோடு இனிமே பேச்சுவார்த்தை கிடையாதுன்னு அறிவிச்சிருக்காருங்க. சரி, ஓகே, இது என்னப்பா புது விஷயம், ஏற்கனவே சொல்லிட்டு இருந்ததுன்னு அப்படின்னு கேட்டீங்கன்னா அடுத்த லைன் தான் ஹைலைட்டு. ரஷ்யாவோட வேறொரு அதிபர் கூட தான் நாங்க இதுக்கப்புறம் பேச்சுவார்த்தை நடத்த போறோம்னு சொல்லியிருக்காரு. வேற ஒரு அதிபர்னா எது, ரஷ்யாவில் எலெக்ஷன் வச்சு அதுக்கப்புறமா ஒரு அதிபர் உட்காந்ததுக்கப்புறம் அவர்கிட்ட பேசுவார்னு நினைக்கிறீங்களா? வாய்ப்பே இல்லை. அந்த அதிபர் சீட்டு இப்போ காலி ஆகணும். அதுக்கு ஒன்று PUTIN அவர்கள் பதவி விலகணும், இல்லைன்னா PUTIN அவர்கள் மரணிக்கணும். இந்த ரெண்டு விஷயங்கள்ல ஒன்று நடந்தால் மட்டும்தான் ரஷ்யாவுக்கு வேறொரு அதிபர் வருவார். ஸோ ஜெலன்ஸ்கி எதை மனசுல வச்சு இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்கான்றது நினைக்கும் போது எனக்கே கொஞ்சம் பதட்டமாக தாங்க இருக்கு. ஏன்னா இவர் சொல்ற மாதிரி விஷயங்கள் மட்டும் ரஷ்ய அரசியல் சார்ந்து நடந்துருச்சுன்னா உலகம் முழுக்க அதை பத்தி தான் மினிமம் ஒரு வாரம் வரைக்கும் பேசுவாங்க. அவ்வளோ பெரிய ஹாப்பனிங்காக பார்க்கப்படும். ஸோ சொல்லியிருக்காப்புல மைண்ட் வாய்ஸ் நினச்சி சத்தமாக பேசிட்டாரா, இல்லை உண்மையிலேயே எதனா ஒரு விஷயத்த சொல்றாரா, இல்லை சும்மா இப்போதைக்கு நம்ம ஆவாசா இருக்கணுன்றதை காமிச்சிக்கிறதுக்காக இந்த வார்த்தைகளை சொல்லியிருக்காரா, புரியல. ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். ஓகே, இந்த அரசியலுக்கு மத்தியில ஒரு மிகப்பெரிய அரசியல் புதுசா இப்போ ஒன்று கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கு. அதாவது இந்த பால்டிக் சீ இருக்குல்ல, அந்த பகுதியில் நார்ட் ஸ்ட்ரீம் பைப் லைன்ஸ் போயிட்டு இருக்குங்க. அந்த கேஸ் எல்லாம் ரஷ்யாவிலேருந்து கொண்டு போற மாதிரி பைப் லைன்ஸ். அந்த பைப் லைன்ஸ்ல திடீர்னு கசிவு. ரஷ்யாவோட அஃபிஷியல்ஸும் எவ்வளோ ஃபிகர் அவுட் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க, ஆனால் என்ன ப்ராப்ளம்னு அவங்களால கண்டுபிடிக்க முடியல. ஆனால் கசிவு மட்டும் ஹெவியாக இருந்துகிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி இது போலலாம் டேமேஜ் ஆகி கசிவு வந்தது இல்லையே, இது ஏதோ மேன்மேட் டேமேஜ் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க ஃபுல்லாக சந்தேகப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் PUTIN அவர்கள் சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு பாருங்க, மேற்குலக நாடுகளோட சதி தான் இதுன்னு ஒரே அடியா போட்டு அடிச்சாருங்க. நாங்க கேஸை கொடுக்குறோம், ஆனா மேற்குலக நாடுகள் தான் எங்க மேல பழி போடணுன்றதுக்காகவே இது போல வேலையை பார்த்துட்டு இருக்கிறதா PUTIN சொன்னாப்ல. இதுக்கு அமெரிக்காவோட அதிபர் ஜோ பைடன் இப்ப என்ன சொல்லியிருக்காரு, ஆதாரமற்ற குற்றச்சாட்டை முன்வைக்கிறதே ரஷ்யன்ஸ்க்கு வேலையா போயிடுச்சுப்பா, அதுவும் புட்டினுக்கு இதே தொடர் வேலையா போயிடுச்சுன்னு சாடி இருக்காரு பயங்கரமா. ஏற்கனவே சின்ன விஷயம்னாலே புட்டினுக்கு பயங்கரமா ஈகோ ட்ரிகர் ஆகும். இங்க பைடன் வேற இந்த அளவு புரிஞ்சு தள்ளியிருக்காரு. ஸோ PUTIN இதுக்கப்புறம் என்ன வார்த்தையில சொல்ல போறாருன்றதா உலகம் இப்போ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு. ஆனா இதுல ஒரு நல்லது ஒன்று நடந்திருக்குங்க. சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் கொஞ்சம் ஆஸ்வாசப்படுற மாதிரி நல்லது நடந்திருக்கு. என்ன மேட்ருனா, இந்த பால்டிக் சீல இருக்க நார்ட் ஸ்ட்ரீம் பைப்லைன்ஸ் இருக்குல்ல, இதன் மூலமா மட்டுமே இந்த கிளைமேட் டேமேஜிங் மீத்தேன் இருக்குல்லங்க, இதோட வெளிப்பாடு அப்படின்றது அதிகமா இருக்கும். ஆனா இப்ப கசிவு ஏற்பட்டு அந்த ப்ராப்ளம் பெருசா போயிட்டு இருக்கவே இந்த வாயு இடமாற்றம் நடக்காம இருக்குல்ல, இதனாலேயே இந்த கிளைமேட் சார்ந்த ஒரு சில நல்ல விஷயங்கள் இதுக்கப்புறம் தொடர்ந்து நடக்கலாம்னு சொல்லப்படுது. ரொம்ப புரியுதா? இயற்கையை சிதைக்கிறது மனுஷன் மட்டும்தான், அது எல்லாத்துலயுமே பண்ணிக்கிட்டு இருக்கோன்றதான் இந்த விஷயத்துல நம்மளால பார்க்க முடியுது. அப்படி என்ன பண்ணிட்டாரு என் தலைவர் அப்படின்னு கேட்கிற மாதிரி தான் இந்த ஒரு மீமை பயங்கரமா போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா நேட்டோவே அபிஷியலா ஃபிகர் அவுட் பண்ணி வெளியிட்டு இருக்க மாதிரி தான் இதை எல்லாராலையும் பார்க்க முடியுது. அப்படி ஒர்க் பண்ணியிருக்காங்க இந்த ஒரு குறிப்பிட்ட போட்டோக்கு. அதை கொஞ்சம் படிச்சு பாருங்களேன் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு. The secretary general proudly presents this award to Vladimir Putin. அதாவது நேட்டோவோட செக்ரட்டரி ஜெனரல் இருக்கார்ல ஜென்ஸ் ஸ்டோல்டன்பர்க், அவரு பெருமிதத்தோடு விளாடிமிர் புட்டினுக்கு இந்த ஒரு விருதை கொடுக்குறாராம். எதுக்காகனா, for his outstanding achievement as the 2022 NATO salesman of the year. அதாவது நேட்டோல சேருங்க சேருங்க சேருங்கன்னு நேட்டோவே இறங்கி வந்து கூப்பிட்டு இருந்தா கூட பல நாடுகள் வந்திருக்காது. ஆனா அந்த வேலையை ஒரு பைசா செலவு இல்லாம விளாடிமிர் PUTIN எங்களுக்காக பண்ணிட்டாரு. ஏன்னா அவரு யுக்ரைனுக்குள்ள புகுந்ததுனாலதான் ukraine எங்க கிட்ட வரேன்னு சொல்லிடுச்சு, இப்ப கன்ஃபார்ம் பண்ணிடுச்சு. ஸ்வீடன், ஃபின்லாந்து வரேன்னு சொல்லிட்டாங்க. இன்னும் பல நாடுகளும் ஆர்வமா இருக்காங்க நேட்டோல சேரணுன்றதுக்காக. ஸோ இந்த அளவுக்கு எங்களுக்கு உழைச்சிருக்காரு விளாடிமிர் PUTIN, அதனால அவருக்கு இந்த விருதை நாங்க கொடுக்குறோம்னு சொல்லிட்டு இந்த அளவு கலாச்சி தள்ளியிருக்காங்க. இது உலகம் முழுக்க இப்ப ஷேர் பண்ணப்பட்டுட்டு இருக்கு. இது கிரெம்லின் மாளிகை காதுக்கு போச்சுன்னா அந்த விஷயம் அவங்க எப்படி ரியாக்ட் பண்ண போறாங்களோ. ஏன்னா இந்த நேரத்துல நெட்டிசன்ஸ் என்ன ஒரு விஷயம் போட்டு அது பெருசா மாறி அது ரஷ்யாவுக்கு எதிரான விஷயமா திரும்பினாலே அது பெரிய விஷயமா பார்க்கப்படும். இதை யாராவது russian ஷேர் பண்ணாங்கன்னா அந்த நாட்டு அரசு அவங்கள எப்படி ட்ரீட் பண்ணுவாங்க யோசிச்சு பாருங்க. ஏன்னா ரஷ்யால இந்த ஸ்பெஷல் மிலிட்டரி ஆபரேஷன் அப்படின்றத வார்னு சொன்னாலே பல ஆண்டுகள் ஜெயில் தண்டனை, கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள் வரைக்கும் சிறை தண்டனை கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கு. அந்த சட்டத்தை சமீபத்தில் நிறைவேற்றிருந்தாங்க. இவ்வளவு விஷயம் இருக்கு, பார்க்கலாம். இந்த ஒரு சின்ன போட்டோன்னு இப்ப சொல்லப்படுறது பின்னாடி எந்த அளவு எஸ்கலேஷனை கொண்டு போய் விட போகுதுன்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.